போலந்து சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு யுக்ரைன் புறப்பட்ட பிரதமர் narendramodi சுமார் பத்து மணி நேர ரயில் பயணத்திற்கு பிறகு தலைநகர் கீவ் நகரை சென்றடைந்தார். ரயில் நிலையத்தில் பிரதமர் மோடியை இந்திய சமூகத்தினர் அன்புடன் வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து கீவ் நகரில் உள்ள தேசிய அருங்காட்சியகத்திற்கு சென்றார். அங்கு நரேந்திர மோடியை யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அன்புடன் வரவேற்றார். ரஷ்ய ராணுவ தாக்குதல்களில் உயிரிழந்த குழந்தைகளுக்கு இருவரும் இணைந்து அஞ்சலி செலுத்தினர். அங்குள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு பிரதமர் narendramodi மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் மும்பையில் இந்திய தொழில் வர்த்தக கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் மும்பை நகராட்சி அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த கூட்டம் அங்குள்ள அகுர்லி தொழிற்பேட்டையில் நடைபெற்றது. ஆந்திராவில் மருத்துவ தொழிற்சாலையில் நிகழ்ந்த வெடிவிபத்தில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை அம்மாநில முன்னாள் முதலமைச்சர் ஒய் எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். தலைநகர் தில்லியில் பெய்த கனமழையை தொடர்ந்து மேம்பாலத்தின் அருகே உள்ள சாலையில் மழைநீர் தேங்கியதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுடன் வாகனங்கள் தண்ணீரில் மிதந்து செல்ல நேர்ந்தது. வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளானார்கள். தேசிய மருத்துவ ஆணையத்தின் கீழ் தேசிய மருத்துவ பதிவு திட்டத்தை மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தொடங்கி வைத்தார். தில்லியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அத்துறை இணை அமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியும் துணை முதலமைச்சர் மல்லுபாட்டி விக்ரமார்காவும் மத்திய தொலைத்தொடர்பு அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியாவை சந்தித்து பேசினர். தில்லியில் மரியாதை நிமித்தமாக இந்த சந்திப்பு நடைபெற்றது. நேபாளத்தில் பொக்காரா என்ற இடத்திலிருந்து தலைநகர் காட்மாண்டுவை நோக்கிச் சென்ற இந்திய பயணிகள் பேருந்து ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த கோரக்பூரிலிருந்து நாற்பது பயணிகளை ஏற்றிக்கொண்டு இந்த பேருந்து சென்றதாக கூறப்படுகிறது. அந்த பேருந்து அம்புகைரேணி என்ற இடத்திற்கு அருகே மர்சியாங்கிடி என்ற நதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்த பதினான்கு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். தமிழகம் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொழிலதிபர் அனில் அம்பானி மற்றும் அவருடன் தொடர்பில் இருந்த இருபத்தி மூன்று நிறுவனங்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு பங்கு சந்தையில் வர்த்தகம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. பங்கு வர்த்தக ஒழுங்குமுறை அமைப்பான செபி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. தங்கள் நிறுவனத்தின் நிதியை மோசடியாக பயன்படுத்தியதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் அவருக்கு இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடையுடன் இந்த தடையுடன் சேர்த்து அனில் அம்பானிக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் அபராதத்தையும் செபி விதித்துள்ளது.
பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிகளில் நீர்நிலைகளை மேம்படுத்துதல், நகர்ப்புற சுற்றுச்சூழல் மேம்பாடு மற்றும் நகர்ப்புற திட்டமிடுதல் தொடர்பாக பெருங்கடல்கள் சர்வதேச சுற்றுச்சூழல் மற்றும் அறிவியல் விவகாரங்களுக்கான அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெனிஃபர் ஆர் லிட்டில்ஜான் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியாவுடன் ரிப்பன் மாளிகையில் ஆலோசனை நடத்தினார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை குறைந்ததால் தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவில் நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு எட்டாயிரம் கனஅடியாக குறைந்தது. இதனால் தொடர்ந்து முப்பத்தி ஒன்பது நாட்கள் தடைக்கு பிறகு இன்று முதல் அருவிகளில் குளிக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளும் சுற்றுலா தொழிலாளர்களும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சட்டப்பேரவை உறுதிமொழி குழு அதன் தலைவர் வேல்முருகன் தலைமையில் ஆய்வு செய்தது. முதலில் குன்னூர் வந்த குழுவினர் தீயணைப்பு நிலையத்தில் ஆய்வு செய்தனர். பின்பு பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டு அங்குள்ள தேநீர் கடையில் விற்கப்படும் உணவுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். பின்பு தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகத்திற்கு சொந்தமான இன்கோசர்வ் தொழிற்சாலைக்கு சென்று அங்கு புதிதாக வாங்கப்பட்டுள்ள இயந்திரங்களை பார்வையிட்டனர். இந்த ஆய்வில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா, தண்ணீர் உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த பதினாறாம் தேதி மாலை முதல் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், சாந்தி ஹோமம் ஆகியவை நடைபெற்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவில் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல்கிஷோர் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.